எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதை நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா, இது வந்து வாழைப்பூ. நேற்று சந்தை இங்கே, அதனால் சந்தையிலேருந்து வாழைப்பூ வாங்கிட்டு வந்தாங்க. சரி, வாழைப்பூவில் வந்து வாழைப்பூ வடை செய்யலாம் அப்படின்றதால இப்போ வாழைப்பூவை பிரித்து அந்த வாழைப்பூவில் இருக்கிற அந்த பூவை வந்து நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வாழைப்பூவில் இருக்கிறது எப்படி எடுக்கணும்ட்டு. அதுலேருந்து இங்கே பாருங்கள், இது வரைக்கும் வரும். இவ்வளோ ஆச்சு அந்த பூ. இப்போ அதுலேருந்து ஒவ்வொரு இலையாக அதுக்குள்ளே பாருங்கள், ஒரு மைக் மாதிரி பார்த்தீங்களா, மேலே ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? அதோடு சேர்த்து அந்த கீழே ஒரு தொக்கு இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்து வந்து நம்ம இப்போ எடுக்கணும். அதை இந்த மேலே இருக்கிறதையும் அந்த கீழே இருக்கிற தொக்கையும் சேர்த்து நம்ம வெளியில் எடுக்கணும். அதை எடுத்தோம்னா இனி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. அது போட்டால் வந்து கசக்கும், அதனால தான் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க பெரும்பாலும் யாரும். நம்ம இப்போ வந்து அதை எடுத்துகிட்டு அந்த கீழே உள்ளதையும் எடுத்துகிட்டு நம்ம அதுக்குள்ளே போட்டுடணும். இப்போ அதை எடுத்தால் தான் நம்மளால் வந்து சமைக்க முடியும். அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். இது போட்டிருந்தால் அது டேஸ்ட் தெரியாது, கசக்கும் ஒரு மாதிரி. அதனால தான் அதை எடுத்துடுவாங்க. நீங்கள் உதிரி உதிரியாக எடுக்கிறத விட நீங்கள் ஒரே மாதிரியே அந்த நாலு நாளாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது நறுக்கும் போதும் கரெக்டாக இருக்கும்.
சாப்பிட்ட சாப்பாடுனால நல்லா தூங்குனானா?
ஆனால் நான் கொஞ்சம் உதிரி உதிரியாக எடுத்தேன்.
தூங்கணும், நல்லா தூங்குனாதான் அவனுக்கு நல்லா தூங்குனான்.
ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு ஒரு கையில் பண்ணுறதால கொஞ்சம் ஒத்தையாக எடுத்துட்டேன். அதனால தான் எனக்கு கொஞ்சம் சிரமமாகிடுச்சு. இல்லைனா இதே மாதிரி இங்கே பாருங்கள், அந்த நாலு ஜாயின்ட் இருக்குல்ல, இதே மாதிரியே நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும், நறுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நான் எடுக்கிறேன் பாருங்கள், நான் எப்படி எடுக்கிறேன்னா அதே மாதிரி நீங்கள் எடுங்க. இது இப்படி தான் வாழைப்பூ வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து அந்த வாழைப்பூ வந்து பாதி தான் வரும், அதுக்கு மேலே சின்ன அதுக்குள்ளே பார்த்தீங்களா முட்டு மாதிரி இருக்கும், அது வந்து அப்படியே தான் இருக்கும். அதை நம்ம எடுத்தோம்னாலும் அதுக்குள்ளேருந்து எடுக்க முடியாது. அந்த பூ வந்து என்ன பண்ணணும்னா அந்த தோலோட இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம சமைக்கலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அந்த கசப்போ இல்லை ஏதோ தெரியாது. வாழை மரத்தில் பார்த்தீங்களா வாழைத்தண்டு இருக்கும், அதை நம்ம எப்படி சமைக்கிறோம் அதே மாதிரி தான் அந்த வாழைப்பூலேயும் இந்த ஒரு பூ இருக்கும் உள்ளே. நம்ம எடுக்க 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 வந்து சின்னதாயிரும். அதை வந்து நம்ம இப்படி நறுக்கி பொடி பொடிசாக அந்த மாதிரி நறுக்கிட்டோம்னா அதுவுமே சேர்த்து போட நல்லாயிருக்கும். ஆமாம், இந்த மாதிரி நல்லா இப்படி நல்லா நீங்கள் நறுக்க நறுக்க பாருங்கள், பொடி பொடியாக வந்துடும். இதையுமே சேர்த்து அந்த பூவையும் சேர்த்து நம்ம இது பண்ணோம்னா வாழைப்பூ வடை கரெக்டாக இருக்கும் செய்கிறதுக்கு. இதுதான் சின்ன சின்னதாக நறுக்கணும். அப்போ அந்த லாஸ்ட்டாக அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அடி மட்டும், அந்த அடியை தூக்கி நம்ம கீழே போட்டுடணும்.
பார்த்தீங்களா நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே அந்த வட்டமாக இருக்குல்ல, அதை ஒரு சின்ன சின்னதாக அப்படி நறுக்கணும். ஏன்னா அது வரி வரியாக அடுக்கி தானே இருக்கும். நம்ம அப்படி நறுக்கையில் அந்த வரி வந்து கரெக்டாக வந்துடும். இதோ அப்படி தான் வரும் அது. இப்போ நம்ம அந்த பூ வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூவை வந்து இப்போ நான் ஜாயின் பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக பொடி பொடியாக அதை வந்து நறுக்கணும். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதுக்குள்ளே போடணும். இந்த உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அது எப்படி பொடி பொடியாக நறுக்கி போடணுன்ட்டு. இந்த மாதிரி பொடி பொடி. என் கை வந்து அந்த வாழைப்பூ அந்த அந்த பூவை வந்து நம்ம இப்போ எடுத்தோம்ல, அதனால் அந்த வாழைப்பூ வந்து அந்த கருப்பாக தெரியும். இந்த பேர் வந்து கறி வாழைன்னு சொல்லுவாங்க. நல்லா கருப்பாக த காமிக்கும். ம் இதே மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கணும். இந்த ஒன்று ஒன்றா எடுத்தோம்னா தான் சிரமம். அது ஒரு நாலு அஞ்சாக இருந்துச்சுன்னா இருக்கும். நம்ம காய் நறுக்க அந்த பார்த்தீங்களா டேபிள் இருக்கும், அந்த கட்டையில் நம்ம காய் நறுக்கிற கட்டையில் நறுக்குனா சரியாக போயிடும். என்கிட்ட இல்லை, நான் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறேன் சேனல், அதனால் நான் வாங்காமல் இருந்துட்டேன். இனிமேல் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி நான் இனிமேல் போடலான்ட்டு இருக்கேன். இப்போ ஆனியன் வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். எப்படி நம்ம நார்மலாக வடை போடுவோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் தேவைப்படும், சரிங்களா? அதான் வெங்காயம் வெங்காயத்தை தோலை உரிச்சு எடுத்து அதை வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம எப்படி பருப்பு வடை போடுறதுக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணுவோமோ அதை மாதிரி வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ நான் காய் நறுக்க இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, கட்டை இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு தட்டை வச்சுக்கிறேன். ஒரு சின்ன பிளேட் ஒன்று வச்சு அந்த பிளேட்டில் வந்து நான் நறுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கி அதை வந்து நம்ம இன்னும் பொடி பண்ணணும். நம்ம எப்படி வடை போடுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுக்கிறணும். பச்சை மிளகா வெங்காயம் இந்த ரெண்டுத்தையுமே நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கு தேவையானது நம்ம வடைக்கு எப்படி தேவைப்படுறத போடுறோமோ அதே மாதிரி தான் வெங்காயம், பச்சை மிளகா, பருப்பு, வாழைப்பூ, உப்பு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தேவையான பொருள் தானே. வடை நம்ம எப்படி செய்கிறோமோ அது மாதிரி. மோஸ்ட்லி வந்து பருப்பு வடையில் கடலை பருப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வாழைப்பூ வடையில் வந்து துவரம் பருப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த துவரம் பருப்புக்கு தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க மறக்காமல். இப்போ பச்சை மிளகாவை நறுக்கிக்குவோம். பச்சை மிளகா பத்தாது. இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணதால் அந்த கரை அப்படியே இருக்குது. அதை ரெண்டு மூணு வாஷ் பண்ணோம். நானும் கழுவி பார்த்தேன், அது போகவே இல்லை. கை சின்ன சின்னதாக நறுக்கி அதுக்குள்ளே போட்டுக்கணும் பொடி பொடி.
இப்போ அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டுத்தையும் நான் வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் பசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஒட்டி இருக்கிறத வந்து கொஞ்சம் இதுவாகும். ஒரு மிக்சி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து துவரம்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்சதை வந்து சும்மா ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும், இல்லை ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். துவரம்பருப்பு தானே, ஊறினா கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். நான் வந்து ஒன் ஹவர் ஊற வச்சுக்கிறேன். ஒன் ஹவர் ஊற வச்சு அதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்காண்டி நான் மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ பருப்பு அள்ளி போட்டுக்கலாம். அது ஃபுல்லாக போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து முழு பருப்பாக வந்து அதுக்குள்ளே இருக்கணும் அந்த வடை போடுறதுக்காண்டி. அதனால் அந்த வெங்காயத்தில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற பருப்பை வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம இப்போ போட்டுக்கணும். நான் ஒரே ஒரு தான் கொஞ்சமாக தானே போட்டிருக்கேன், அதனால் ஒரே ஜாரில் ஃபுல்லாக போட்டு அரைச்சிடலாம்னு நினச்சிட்டேன். பருப்பு போட்டுட்டு அதில் வந்து பூண்டு பூண்டு ஒரு நாலு பல் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு கொத்திட்டு இஞ்சி போட்டோம். இஞ்சி பூண்டு போட்டால் தான் அது ஒரு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். அரைக்க மிக்சியில் போட்டு தானே கிரைண்ட் பண்ணுறோம், அதனால் அதை அரைக்க வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா தான் அது கரெக்டாக வரும். இங்கே பார்த்தீங்களா எப்படி நைஸாக வந்துருச்சுன்ட்டு. இதுதான் நம்ம அதுக்குள்ளே போட்டு இப்போ நம்ம கலக்கணும். நான் கொஞ்சம் அதில் போட்டுட்டு அப்புறம் முழுசாக போட்டதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ வாழைப்பூ வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் அலசி. அது திரும்பவும் கொஞ்சம் அலசி நல்லா வடிகட்டி புழிஞ்சு அந்த மாவில் போட்டுக்கிறலாம். துவரம் பருப்பு அரைச்சி போட்டு வச்சுட்டேன். அதில் அதில் வந்து நம்ம பள்ளி போட்டாச்சு. அதை வந்து நல்லா கிண்டிக்கலாம். ஃபுல்லாக அந்த வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே அந்த பூ வாழைப்பூவோட அந்த பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா மசாலா மாதிரி நல்லா இதுவாகணும். அதில் கொஞ்சம் கொரியண்டர் லீவ்ஸ், இந்த கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது போட்டோம்னா இன்னும் ஸ்மெல்லுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு சால்ட்டு கொஞ்சம் நான் அது கல் உப்பு போட்டேன் இல்லையா, அதை கொஞ்சம் சும்மா நக்கி பார்த்தேன். கல் உப்பு போட்டேன். இது கொஞ்சம் டேஸ்ட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் சால்ட்டு. அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கல் உப்பு போட்டால் அரைஞ்சிரும். இது மாவாக இருக்குல்ல, இதில் கல் உப்பு போட்டால் அப்படியே நின்றும். அதனால தான் சால்ட் யூஸ் பண்ணோம். இப்போ வடை தட்டுற மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம தட்டி பார்க்கலாம். கரெக்டாக வந்துருச்சுன்னா ஒரு தாச்சி எடுத்து தாச்சி அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிட்டு ஆயில் வந்து நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து வடை போட ஆரம்பிக்கணும். கொஞ்சோண்டு விட்டு காஞ்சிருச்சா என்னன்ட்டு இப்படி தான் நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். மாவு எடுத்து இப்படி வச்சு அதில் ஒரு குழி போட்டு பார்த்து காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்ப்போம். இப்போ வடைக்கு வந்து நம்ம இப்படி தட்டி விட்டுக்கலாம்.
நல்லா உருட்டணும். உருட்டிட்டு நல்லா அப்படியே அந்த ஒரு சிங்கிள் விரலாலே அப்படியே பண்ணாலும் அது தட்டி ஆகும். இல்லை நீங்கள் ரெண்டு விரல்ல நடுவில் வச்சுட்டு அழுத்தினாலும் அது வந்து வந்துடும். பார்த்தீங்களா எப்படி வருதுன்ட்டு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா சூடாக காயணும். அப்போ தான் நம்மளுக்கு போட்டு விட்டு இந்த மாதிரி ஆகும். இப்போ அடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டுருவோம். அடுத்து இன்னொன்று போட்டுருவோம். அடுத்து இன்னொன்று போட்டுருவோம். இப்போ நல்லா இது ஆகிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த வடையை திருப்பி விட்டுக்கலாம். வாழைப்பூ வடை மட்டும் அப்படியே அந்த செய்யல அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வெஜிடேரியன் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை தான் வைப்பாங்க. ஹோட்டலில், வெஜிடேரியன் ஹோட்டல்லலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை தான் வைப்பாங்க. இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆன ஒட்டி இதை வந்து எடுத்து நம்ம எண்ணெய் வடிகட்டுறது இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு விட்ருவோம். பார்த்தீங்களா, அந்த வடிகட்டுற வாங்கி வச்சுட்டோம்னா எண்ணெய் வடிகிறது அந்த ஓட்டைக்குள்ளேயே போயிட்டு வடிஞ்சிடும். அதனால தான் அதை வாங்கி வச்சுக்கிறது. இது வந்து வாழைப்பூ நம்ம கரெக்டாக போட்டோம்னா வந்துடும். அது ஒரு சில நேரத்தில் அப்படி தான் அந்த பூ ஓட்டோன்னா கொஞ்சமாக ஒன்று ரெண்டு பூ அப்படி தான் பிரிஞ்சு வரும். அதுக்காண்டி வடை வரலையே அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அது நல்லா டீப் ஃப்ரை ஆகிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா மொறு மொறுன்னு கொடுக்கும். அடுத்த ஒரு ரவுண்டு நம்ம போட்டுக்கிறோம். அதே மாதிரி தட்டி போட்டுக்கிறோம். இப்போ வடை எடுத்து சர்வ் பண்ணிக்கிறோம். இந்த வாழைப்பூ வடை இப்படி தான் இருக்கும். நல்லா சுட சுட இருந்துச்சுன்னா நல்லா அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வடையை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பாருங்கள். நான் ஒரு கையில் கேமரா வச்சுருக்கிறதால ஒரு கையில் தான் என்னால் போட முடியும். பார்த்தீங்களா, ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க. அந்த புதினா ஸ்மெல்லு, சி கொத்தமல்லி ஸ்மெல்லு, கொத்தமல்லி ஸ்மெல்லு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. உப்பு.